Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். சிலர் மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு உதயா சர்டிஃபிகேட் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு உதயா பதிவு சான்றிதழ் தேவையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சுய உதவிக்குழுவுக்கு உதயா பதிவு சான்றிதழ் அவசியம் இல்லை. எஸ்ஹெச்ஜியை மற்றும் தனி வணிக அங்கீகாரம் இல்லாமலே இயங்கலாம். அது எதுக்காக அறிவுறுத்தப்படுது அப்படின்னா, மின்னணு தொழில் ஆதரவு, மானியங்கள் மற்றும் வங்கி கடன் பெறுவதற்காக தான் பதிவு சான்றிதழ் தேவைப்படுது. அதாவது இந்த உதயா சர்டிஃபிகேட் தேவைப்படுது. அதாவது உதயாவோட பதிவின் நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக குறைந்த வங்கி கடன் வட்டியில் உதவிகள், அதுக்கப்புறம் மத்திய மாநில அரசோட திட்டங்களின் கீழ் மானியங்கள் மற்றும் நிதி உதவி கிடைக்கும். அடுத்தது எம்எஸ்எம்இ, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, சிறு குறு தொழில் பற்றிய நிறுவனங்களோட சலுகைகள் நம்மளுக்கு கிடைக்கும். வணிக வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் மற்றும் அரசு ஒப்பந்தங்கள் பற்றிய சலுகைகள் நம்மளுக்கு கிடைக்கும். எஸ்ஹெச்ஜிக்கு, அதாவது மகளிர் சுய உதவிகளுக்கு எந்த பதிவு அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து அல்லது நகராட்சி அலுவலகத்தில் பதிவு செய்யணும். மகளிர் வளர்ச்சித்துறையில் பதிவு, அதாவது நபார்ட், என்ஆர்எல்எம் திட்டம் போன்றவைகளுக்கு நம்ம பதிவு செய்யலாம். வங்கி கணக்கு திறந்த கடன் பெறுதல், அதாவது நீங்கள் வணிக ரீதியாக எஸ்ஹெச்ஜி வளர்ச்சி நோக்கில் இருக்கிறீங்க அப்படின்னா உதயா பதிவு நல்ல தேர்வு. இப்போது நாங்கள் உதயா சர்டிஃபிகேட் அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் வாங்கி வைக்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.